வணக்கம். இன்றைய காணொளியில் உறுப்பினர் கடன் கோரிக்கை வரை நாம் உள்ளிட்ட உறுப்பினர் பரிவர்த்தனையை செய்வோம். இப்போது நாம் உறுப்பினருக்கு கடனை வழங்குவோம். அம்புக்குறியை கிளிக் செய்யவும். நாம் கோரிக்கையை உருவாக்கிய உறுப்பினர் பெயரை காணலாம். நாம் உறுப்பினர் பெயரை மட்டும் கிளிக் செய்ய வேண்டும். நாம் மூன்று புள்ளிகளை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் திருத்து என்பதை கிளிக் செய்ய வேண்டும். நாங்கள் கடனை வழங்க முடியும். நாம் செய்த கோரிக்கையின் அதே அளவு இங்கே தெரியும். நிதி ஆதாரம் பொது பொது நிதி கடன் எண் பதினொன்று தெரிகிறது. முன்பு வழங்கப்பட்ட தொகை பூஜ்ஜியமாக இருக்கும். இதற்கு முன் வழங்கப்பட்ட தொகை எதுவும் இல்லை. மீதமுள்ள கடன் கோரிக்கை தொகை ஒரு லட்சத்தை காட்டுகிறது. இன்று கடன் வழங்கப்பட்டது. ஒரு லட்சத்தில் இன்று எவ்வளவு வழங்கப்படுகிறது? இன்று ஒரு லட்சம் பணம் செலுத்த வேண்டியிருந்தால் அதையும் இன்று செலுத்தலாம். தொகை குறைவாக இருந்தால் இன்று இன்னும் குறைவாக வழங்கலாம். நான் அதை குறைத்து உங்களுக்கு காட்டுகிறேன். நாங்கள் எண்பதாயிரம் ரூபாய் தொகையை எடுத்துக்கொள்கிறோம். நாங்கள் கல்வி கடன் வகையை தேர்ந்தெடுத்திருந்தோம். நாங்கள் வங்கி மூலம் பணம் செலுத்தும் முறையை வழங்குகிறோம். எங்களிடம் வங்கியில் தொகை இருப்பதால் நாங்கள் வங்கி மூலமாக மட்டுமே கடன் வழங்குவோம். வழக்கமான கூட்டத்தில் உறுப்பினருக்கு பணம் செலுத்தப்பட்ட அதே முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். மாதங்களில் கடன் காலம் வழங்கப்பட வேண்டிய காசோலை எண் இருபது. தவணை தொகை தானாக கணக்கிடப்படும். வட்டி விகிதம் பன்னிரண்டு சதவீதம். தடைக்காலம் நீங்கள் உறுப்பினருக்கு ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க விரும்பினால், ஒன்று அல்லது இரண்டு மாதங்களுக்கு தவணை வராமல் வட்டி மட்டுமே வசூலிக்கப்பட்டால் நீங்கள் தடைக்கால காலத்தை இங்கே கொடுக்கலாம். நீங்கள் அதை கொடுக்கவில்லை என்றால் அதை காலியாக விடவும். கடன் திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திரமாக இருக்கும். இப்போது நாம் விவரங்களை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அம்மியை பார்க்க விரும்பினால் அதை கிளிக் செய்யவும். நீங்கள் அதை மாற்ற விரும்பினால் ஆம் என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் அம்மி அட்டவணையை பெறுவீர்கள். நீங்கள் அதை பதிவிறக்கம் செய்து உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் கடனை இப்படித்தான் செலுத்துவீர்கள்.
நன்றி.